நம்ம சேனலில் வீடியோ போட்டோடே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு ஊர்ல தச்சர் ஒருத்தர் இருக்காரு ஆனா அவரு வேலை செய்யறது இன்னொருத்தரோட கடையில் தனக்குன்னு சொந்த தொழில் இல்லை காலையில் எழுந்திரிச்சு இருசக்கர வாகனத்தை கிளப்பிக்கிட்டு நேராக அந்த கம்பெனிக்கு போயிடுவாரு போய் வேலை செஞ்சுட்டு திருப்பி வர்றது தான் இவருடைய தின வேலையே அதில் கிடைக்கிற லாபத்தை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு காலையில் வழக்கம் போல் அவரோட தொழிலுக்கு எல்லா தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு தன்னோட இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு கிளம்புறாரு அந்த தச்சர் போகிற வழியில் அவருடைய வாகனம் வந்து பழுதடைஞ்சி நின்று போயிடுது இப்போது அதை தள்ளிக்கிட்டே போய் மெக்கானிக் ஷாப்பில் விட்டு பழுது பார்க்குறாரு ஒரு மணி நேரம் தாமதமாக வேலைக்கு போய் சேர்றாரு முதலாளி பயங்கர கோபம் ஆயிட்டாரு உடனே அவரை பிடிச்சி திட்டுறாரு என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க எப்படி வேலை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அதோட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் வேலையை ஆரம்பிக்கிறாரு வந்து அடித்து மரத்தை வந்து இழச்சிக்கிட்டு இருக்கும்போது போது சுத்தி கை தவறி அவரோட விரலில் பட்டுச்சு காயம் ஏற்பட்ட உடனே ரத்தம் சொட்ட ஆரம்பிக்குது காயத்துக்கு துணியால கட்டு போட்டு மறுபடியும் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு தச்சரு கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய உளியும் உடஞ்சி போயிடுது என்னடா அது காலையிலிருந்து நமக்கு நேரமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு முணு முணுத்துக்கிட்டு மீதி வேலையும் செஞ்சு முடிச்சிடுறாரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த தச்சரு அதுக்கப்புறம் முதலாளிகிட்ட கிட்ட சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சு முதலாளி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் வேலை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு தயாராகிறாரு தச்சர் உடனே வண்டியை எடுத்துட்டு கிளப்புறதுக்கு முயற்சி செய்யறாரு காலையில வண்டி ரிப்பேர் ஆகி நின்ன மாதிரியே இப்பயும் வண்டி வந்து ரிப்பேர் ஆகி நின்று போச்சு வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை இருட்டி வரையா போயிடுச்சு இனிமேல்கிட்ட வந்து என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி தச்சர் யோசிச்சுட்டு இருக்கும்போது முதலாளி கடையை பூட்டிட்டு வெளியில வராரு வந்துட்டு அந்த மாதிரி உன் வண்டியை பார்த்தா வந்து இன்னைக்கு ரெடியா அவர் மாதிரி தெரியல நீ வா என் வண்டியில உன்னை வந்து உங்க வீட்டில் விட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி சொல்றாரு உடனே இவனும் போய் ஏறி உட்காந்துக்கிறான் முதலாளி கூட போற வழியிலேயே முதலாளி சொல்றாரு காலையில காலையிலிருந்தே உனக்கு எல்லாம் சோதனையாவே இருக்குது வண்டி ரிப்பேர் ஆகி லேட்டா வந்து என்கிட்ட திட்டு வாங்கிட்டு உலியை வந்து உடஞ்சி வச்சு உன் கையில வேற காயம் ஏற்பட்டுருச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி பரவாயில்ல ஒன்னும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்றாரு ஆறுதல் சொல்லிட்டே கூட்டிகிட்டு போகிறாரு முதலாளி அதோட தச்சர் வீடும் வந்துடுது சரியா இதான வீடு வேணா வந்து நீ இறங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு தாகமா இருக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி வந்து முதலாளி சொல்கிறாரு குடிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதலாளியை கூப்பிட்றாரு தச்சர் உடனே வந்து பார்த்திங்கன்னா முதலாளியும் அவர் பின்னாடியே வந்து போகிறாரு தச்சர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மரம் ஒன்று இருக்குது அந்த மரத்தில் போய்ட்டு கொஞ்ச நேரம் கையை வைக்கிறாரு கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறாரு முதலாளிக்கு புரியல அது இருந்தாலும் மரத்து மேல போய் கையை வைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வேலையா கூட இருக்கலாம் இருந்தாலும் அவனுக்குள்ளேயே இருக்கட்டும் தச்சருக்குறாரு உடனே வந்து அவருடைய தச்சரோட குழந்தை வந்து ஓடி வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடையது அந்த குழந்தைய பார்த்த உடனே தச்சர் தூக்கி முத்தம் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு தன்னோட மனைவியை பார்த்த உடனே அதுக்கப்புறமும் இன்னும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி இவர் தான் எங்க முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னோட முதலாளியை வந்து அறிமுகப்படுத்துறாரு இதனால வரைக்கும் நீங்க எங்க வீட்டுக்கெல்லாம் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க இதான் என் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி கிட்டையும் மனைவியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க காலையில் நடந்த எந்த பிரச்சனையும் வந்து நினைச்சு பார்க்காம எப்படி இவரால் இவ்வளோ இவ்வளவு சகஜமா இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு என்னடாது காலிலிருந்து சம்ம டென் டென்ஷனாக இருந்தார் இப்போ கிளம்பும்போது கூட வண்டி ரிப்பேர் ஆகி வந்து டென்ஷனாக இருந்தார் ஆனால் வந்த உடனே இவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித கவலையும் இல்லாமல் குழந்தையோட விளையாண்டுக்கிட்டு இருக்காரு தச்சர் தண்ணீர் குடிச்சிட்டு உடனே வந்து முதலாளி கிளம்ப தயாராகிறாரு வீட்டுக்கு வெளியே வராரு தச்சர்கிட்ட இந்த மரத்தை தொட்டுட்டு நீங்கள் போனீங்க காலையில் நடந்த எதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் எப்படி உங்களால் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி வந்து கேட்டுடுறாரு மனசு பொறுக்காமல் அதுவாக முதலாளி இதுதான் முதலாளி என்னோடய சொம்ம தாங்கி மரம் ஒவ்வொரு நாளும் நான் வேலை முடிச்சுட்டு வந்த உடனே இந்த மரத்தை தொட்டுட்டு நான் வந்து என் பாரத்தை எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு தான் வந்து என் வீட்டுக்குள்ளேயே போவேன் எந்த கவலையும் வந்து என் மனசுக்குள்ளே இருக்காது வாழ்கிறது வந்து நம்ம நல்லா வாழ்கிறதுக்காக தான் ஆண்டவன் கொடுத்துருக்கான் அதை விட்டுட்டு நம்ம எல்லா சுமையும் மனசுக்குள்ளே போட்டு பொங்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாகவே வந்து இருந்தோம்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கே வந்து அர்த்தம் இல்லை முதலாளி அதனால் எவ்வளோ சோகமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் இந்த மரத்துலேயே வந்து இறக்கி வச்சிடும் நான் வீட்டுக்கு போகும்போது என் பொண்டாடு பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும் தான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு வேலை செய்ய இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கும் அதெல்லாம் வந்து வீட்டுக்கு வீட்டுக்குள்ள வந்து எடுத்துட்டு போக கூடாது எடுத்துட்டு போனா சண்டை தான் வரும் காலையில வண்டி பழுதானதுக்கும் நான் வந்து லேட்டா வந்ததுக்கும் என் கையில காயம் ஆனதுக்கும் உளி உடஞ்சி போனதுக்கும் என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பாக முடியும் நான் அந்த டென்ஷன் எல்லாம் அவங்கள்ட்ட காட்ட முடியுமா தான் நான் வந்து அதை எதுவுமே அவங்கள்ட்ட காட்டவே இல்லை நான் அவங்க மேல கோவப்படுறது எந்த விதத்திலும் நியாயம் காலையில நான் போகும்போது இந்த மரத்துக்கிட்ட என் பிரச்சனையை வந்து எடுத்து கொண்டு போவேன் ஆனா என்ன ஆச்சரியம்னா நான் சாயந்தரம் வந்து கொண்டு வஞ்சு வச்சுட்டு உள்ளே போகும்போது பிரச்சனைகளை வந்து எதுவுமே இருக்காது அடுத்த நாள் காலையில் வந்து பாதி அளவு குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தச்சர் சொல்கிறது கேட்டு முதலாளி ஆச்சரியமா இருக்கிறாரு இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நீங்களும் நாளையில் இருந்து இதை கடைபிடித்து பாருங்கள் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் ஒரு சுமைதாங்கி மரம் ஒன்றை நடுங்கள் சுமைதாங்கி மரம் என்றால் உங்களுக்கு பிடித்த மரம் எதுவோ அதுவே சுமைதாங்கி மரமாக நினைத்து கொள்ளுங்கள் அந்த மரத்தின் மீது கை வைத்து தினமும் உங்கள் பாரத்தை இறக்கி வைத்து குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் ஓரம் வைத்து விட்டு ஆபீஸ் பிரச்சனைகளை எல்லாம் ஓரம் வைத்து விட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் பிரச்சனைகள் உங்களை கண்டு அஞ்சு ஓடிவிடும் இது ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்